Hi friends, welcome back our channel. இப்போ இந்த இன்றைக்கி காணொலியில் பார்க்கும்போது மலரும் நினைவுகள் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் இப்படியும் ஒரு ரயில் சேவை இருந்திருக்கு என்பதை இந்த காணொலி, இந்த இப்படியும் ரயில் சேவை இருந்திருக்கு உங்கள்கிட்ட ஞாபகத்தை நான் காணொலி பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டம் என்பது நம்மளோட பாதை என்பது மீட்டர் கேஜ் பாதை தான். அது ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு மேலே தான் உங்களுக்கு அகலப்பாதையாக மாற்றுறாங்க, ஒன் பை ஒன்னாக தான் மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிஃபிகேஷன்ஸ் இப்படியே நம்ம பாதை ஒரு டெவலப்மெண்ட் இருந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் மீட்டர் கேஜ் பாதையாக இயக்கி இருக்கும்போது அப்போ பார்த்தீங்கன்னா நம்மள இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கே இந்த ரயில் இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சென்னையில் இயக்குவாங்க, அடுத்தது தாம்பரம், அடுத்தது விழுப்புரம், அடுத்தது உங்களுக்கு மயிலாடுதுறை, தஞ்சாவூர், இந்த மாதிரி ஊரில் தான் ரயில் இயக்கியிருப்பாங்க. ஆனால் அப்போது அந்த காலகட்டம் என்பது அப்படிலாம் கிடையாது. இது வந்து சிறு ரயில் நிலையங்கத்தின்னு கூட இயக்கியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். திண்டிவனத்திலேருந்து செங்கோட்டை வரைக்கும் ரயில் சென்றிருக்கு. இந்த ரயில் எப்படி போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை எக்மோர்லேருந்து திண்டிவனம் வரைக்கும் ஒரு பயணிகள் ரயில் சேவையாக வந்து மறுநாள் அந்த வந்து திண்டிவனத்துலேருந்து செங்கோட்டைக்கு போயிருக்கு. இதெல்லாம் எனக்கு எனக்கு தெரியாது, அந்த ரயிலெல்லாம் நான் பயணம் செய்யலை. பட் அந்த நாலு இடைவெளியில் எண்பது காலகட்டத்தில் ரயில் அப்படியே சென்னைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஒரே இதாக சென்னை டு செங்கோட்டை வரைக்கும் கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் அந்த ரயில் திருச்சி செங்கோட்டையிலேருந்து க கட் பண்ணி திருச்சிக்காக மாற்றினாங்க. இது ஒரு பெரிய கதை இருக்குது. அந்த கதைக்குள்ளே நம்ம அப்புறமா நம்ம பேசுவோம், டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ அதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த செங்கோட்டை ரயில் நம்ம திண்டிவனத்துலேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் இந்த வண்டி பார்த்திங்கன்னா புறப்படுது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் என்பது நம்மளுக்கு எல்லாமே வந்து திண்டிவனம் திண்டிவனமும் ரயில் நிலையங்களில் சில ரயில்கள் தான் நிற்கிது, பல ரயில்கள் நிற்காமல் போகுது. அப்போ திண்டிவனம் எல்லாருமே ஒரு இம்பார்ட்டன்ஸியாக கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் ஞாபகப்படுத்திக்கோங்க. திண்டிவனத்தில் பொறுத்தவரைக்கும் இந்த காலையில் அந்த ரயில் பார்த்திங்கன்னா எட்டு முப்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு விழுப்புரத்துக்கு ஒம்பது முப்பத்தஞ்சு ஒம்பது நாற்பத்தஞ்சு போல் வந்து மீண்டும் இந்த ரயிலானது நம்மளுக்கு மெயின் லைன் பாதை வழியாக மறுநாள் காலை வரை செங்கோட்டைக்கு சென்றிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதே போல் அப்போ உள்ள காலகட்டம் பார்த்தீங்கன்னா திருச்சி திருவெறும்பூர் வரைக்கும் ரயில் சேவை இருந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருச்சி லால்குடி, அதே போல் இந்த மாதிரி சிறு சிறு ரயில் நிலையங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்சி கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அதே போல் பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து கல்லங்குடி பழங்கநத்தம் அப்படின்னு ஊரில் ரயில் இயக்கியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கும்பகோணம், இந்த மாதிரி சிறு ரயில் நிலையங்களுக்கு அப்போ உள்ள கா அப்போ உள்ள ரயில் நிலையமும் முக்கிய ரயில் நிலையமாக கருதப்பட்ட ரயில்கள் ஆனது இயக்கப்பட்டிருக்கு. பல்வேறு ஊர்களுக்கும் ரயில் சென்றிருக்காங்க. திருச்சி போய் திருச்சிலேருந்து அப்படியே போகும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நாலு இடைவெளியில் அகலப்பாதையை மாற்ற பிறகு இந்த சிறு ரயில் நிலையங்களை ரயில்வே நிர்வாகம் கைவிட்டுட்டாங்க. அந்த மாதிரி ரயில் நிலையங்கள்லாம் ரயில்லாம் இயக்கவே இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா திருச்சியிலேருந்து திருவெறும்பூர் ரயில் சேவை முழுவதும் நிறுத்திட்டாங்க.
திருச்சியிலேருந்து கும்பகோணம் இயக்கியிருக்காங்க. இந்த மாதிரி ச அதே போல் திருச்சியிலேருந்து திருப்பாதிரிப்புலியூர், கடலூர். இப்போ அதெல்லாம் கடலூர், இப்போ கடலூர் திருப்பாதிரிப்புலியூர்னால் முன்னாடி மயிலாடுதுறையிலேருந்து திருப்பாதிரிப்புலியூர் அப்படியே போயிருக்கு. திருச்சியிலேருந்து மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறை வந்து அப்படியே ஒரு அது ரொட்டேஷன்ஸ் ரொட்டேட் சர்வீஸ் மாதிரி தான் இயக்கியிருக்காங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டம் அந்த மாதிரி ரயில் சேவைனா இல்லை. அப்போ உள்ள பார்த்தீங்கன்னா எந்த ரயிலும் சந்தி எந்த இடத்துலையும் நிற்காது. அது அங்கங்கே அந்த ரயில் அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு ட்ராவல்ஸ் மாதிரி தான் போயிட்டு இருக்கும். இப்போ உள்ள காலகட்டம் என்பது அது டோட்டலாக மாறிடுச்சு. ஸோ இதை திருப்பி வருமானு கேட்டிங்கன்னா வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா நம்ம வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சிம் யூஸ் பண்ணியிருப்போம் தெரிஞ்சிருக்கோம், டூ ஜி சிம் யூஸ் பண்ணியிருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஜி வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி ஜென்ரேஷன் மாறியாச்சு. ஸோ இது உங்கள் ஞாபகப்படுத்துறதுக்காக நான் காணொலி பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டிவனம், கல்லங்குடி, பழங்கநத்தம், அடுத்தது பார்த்திங்கன்னா திருவெறும்பூர், அதே போல் பார்த்திங்கன்னா கும்பகோணம், அதே போல் லால்குடி, இந்த மாதிரி முக்கிய ரயில் நிலையங்களில் அதிகமான ரயில் சேவைனா அங்கேருந்து ரயில் இயக்கப்பட்டிருக்கு என்பதை நான் சொல்ல வர காணொலியில். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ உள்ள காலகட்டம் என்பது அந்த மாதிரி இல்லை. இப்போ விட்டிங்கன்னா ஒன்று சென்னை விட்டிங்கன்னா தாம்பரம், தாம்பரம் விட்டிங்கன்னா விழுப்புரம், விழுப்புரம் விட்டிங்கன்னா மயிலாடுதுறை. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி சிறு நகரங்களுக்கு, சிறு ரயில் நிலையங்களிலிருந்து ஒரு ரயில் இயக்கணும் என்பால் அந்த ஊருக்கும் மக்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கும். இப்போ உள்ள காலங்கள்லாம் மாறியாச்சு. அது மீண்டும் வருமானு கேட்டிங்கன்னா வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதை ஞாபகப்படுத்துறதுக்காக நான் காணொலி பண்ணேன். திண்டிவனத்துலேருந்து செங்கோட்டை வரைக்கும் இயக்கியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு அருமையான விஷயம். இந்த மாதிரி ரயில் நிலையங்களில் முக்கியத்துவமாக கொடுத்து இயக்கப்பட்டது என்பது ஒரு முக்கியத்துவமாக இயக்க கொடுத்தது என்பது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். இது ஞாபகப்படுத்துக்காக நான் காணொலி பண்ணியிருக்கேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.